ஆனால் பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் ஐயா இன்னைக்கு நாம மேலூர் பகுதியில் வெள்ளாளப்பட்டி கிராமத்துக்கு வந்திருக்கோம் ஐயா நம்முடைய அம்பலக்கார ஐயா சமுதாயத்தினர் எல்லோரும் மோடி இருக்கின்றார்கள் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு தமிழகமே திரும்பி பார்க்கும் அளவுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோமீட்டர் நடந்து வந்து அறவழியிலே ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தப்பட்டிருக்கின்றார்கள் குறிப்பாக வெள்ளாளப்பட்டி இந்த பகுதி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் தலைவர்களுடைய தலைமையில் கிராமத்தில் வெளியெல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இது குறிப்பாக இந்த பகுதியில் மத்திய அரசு நடத்தி இருக்கக்கூடிய கிரிட்டிக்கல் மினரல் ஆக்சன் டிரான்ஸ் போர் அதுல இந்த பகுதியினுடைய நிலப்பரப்பு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கர் இருபது ஸ்கொயர் கிலோமீட்டர் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கர் முடிந்து இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு கிராம மக்கள் எல்லோரும் கூட இந்த பகுதிக்கு இது வேண்டாம் என்று சொன்ன காரணத்தினால் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி நாங்கள் மத்திய மத்திய அரசு இதனுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களை சந்தித்து முறையிட்டோம் அதன் பிறகு உடனடியாக அமைச்சரும் கூட இதற்கு ஒரு வகுத்து இந்த பகுதியில் வரக்கூடிய இந்த டங்ஸ்டன் பிளாக் இங்கே நடைபெற வேண்டாம் மாநில அரசு கொடுத்திருக்கக்கூடிய லெட்டர் ஆஃப் இன்டென்ட் எல்லோ ஐ அதை நீங்கள் கொடுக்காதீங்க உடனடியாக நிறுத்தி வைங்க என்று ஒரு கடிதம் எழுதியிருந்தார் அது ஆன பிறகும் கூட நம்முடைய சொந்தங்கள் தொடர்ந்து பல்வேறு வகையான போராட்டம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு இருந்தார் இது அதனால தான் இன்னைக்கு நாம் நேரடியாக வந்து மக்களை சந்தித்து பேச வேண்டும் என்பதற்காக இந்த பகுதிக்கு வந்தோம் இந்த ஊரினுடைய அம்பலக்கார் ஐயா சமுதாய தலைவர்கள் எல்லோரும் இந்த கூட்டத்தில் கட்சி பேதம் என்ற எல்லா கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் பங்கேற்று வருகின்றனர் முக்கியமாக மக்களுக்கு நம்ம புரிய வச்சோம் இந்த டெண்டர் எப்படி வந்துச்சு எதற்காக மத்திய அரசு இதை கொண்டு வந்தாங்க எதற்காக மாநில அரசும் கடிதம் எழுதும் பொழுது இதுக்கு அப்செக்ஷன் பண்ணல அப்செக்ஷன் இல்லாதனால மத்திய அரசு அதை டெண்டர்ல போட்டாங்க டிரான்ஸ்போர்ட் டெண்டர்ல போட்டாங்க உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் டிரான்ஸ் டு டெண்டர்லயே போட்டிருந்தாங்க பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடந்த டெண்டர்ல அப்பொழுது யாருமே டெண்டர்ல இந்த பிளாக்கை எடுக்கல யாருமே எடுக்காத காரணத்தினால் மத்திய அரசு மறுபடியும் இரண்டாவது முறையாக டெண்டர் விடுறாங்க டிரான்ஸ் போர்ல அந்த இரண்டாவது முறையாக விடப்பட்ட டெண்டர்ல இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் அந்த டெண்டர்ல அவங்க வெற்றி பெறாங்க இன்னைக்கு மக்கள் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம் என்று சொல்லிய பிறகு இங்கே வந்து அரசியெல்லாம் தாண்டி மாநில அரசு மத்திய அரசு எல்லாவற்றையும் தாண்டி மக்களுடைய கோரிக்கை பெரும் கோரிக்கையாக இருந்தது அதனால் இதை அமைச்சர் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி ஐயா கவனத்துக்கு எடுத்துகிட்டு போகும் ஐயா தன்னுடைய செய்தி குறிப்பில் இருபத்தி நான்கு டிசம்பர் செய்தி குறிப்பில் தெளிவாக சொல்லியிருந்தாங்க இது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏக்கராக இருந்தாலும் மத்திய அரசை பொறுத்தவரை அவங்களுக்கு ஒரு ரூபாய் வருமானம் இதில் இல்லை மத்திய அரசு வந்து டெண்டர் கூப்பர் அத்தாரிட்டி மட்டும்தான் ஒரு ரூபாய் கூட இதன் மூலமாக மத்திய அரசுக்கு வருமானம் இல்லை எல்லா வருமானமும் மாநில அரசுக்கும் உள்ளூர் பஞ்சாயத்துக்கு தான் மூலமாக வருமானம் வருது நாங்கள் டெண்டர் இஷ்யூவிங் அத்தாரிட்டி மட்டும்தான் மாநில அரசு தான் லெட்டர் ஆஃப் இன்டென்ட் கொடுக்கணும் மாநில அரசு தான் மைனிங் லீஸ் கொடுக்கணும் மாநில அரசு தான் என்வரான்மெண்டல் கிளியரன்ஸ் கொடுக்கணும் எதுவுமே கொடுக்க வேண்டாம்னு நாங்கள் சொல்லிட்டோம் நாளைக்கு மக்களுடைய கோரிக்கை எந்த காரணத்திற்கும் இங்கே டெண்டர் வேண்டாம் எந்த காரணத்திற்கும் பல்லுயிர் தளம் கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தேழு ஏக்கர் இருக்குது அதுவும் தாண்டி பக்கத்தில் எங்கேயும் எங்களுக்கு வேண்டாம் என்கின்ற கோரிக்கையை வச்சுருக்கிறாங்க அதன்படி நாங்கள் கிஷன் ரெட்டி ஐயாட்டை எடுத்துகிட்டு போயிருக்கிறோம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது ஐயா அவர்கள் சென்னைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு இல்லைன்னா டெல்லி கூட்டிகிட்டு போறோம் அஞ்சு தலைவர்கள் இருபதாம் தேதிக்குள்ள இந்த பகுதி முழுவதுமே இது வராது என்கின்ற உத்தரவாதத்தை பாரதிய ஜனதா கட்சி என்று அழைத்திருக்கின்றோம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கரில் இது வராது அப்படின்னு அதனால் அதை சுரங்கத்துறை அமைச்சர் ஐயா கிஷன் ரெட்டி அவர்களே சொல்ல இருக்கிறாங்க அதனால் மக்கள்கிட்ட குறிப்பாக நம்ம வந்ததற்கான காரணம் பொங்கல் பண்டிகை இருக்கு எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய நிலைமையில் ஒரு பயத்தோடு இது நடக்குமா நடக்காதா என்கின்ற ஆதங்கத்தோடு ஒரு பொங்கல் பண்டிகையை கூட கொண்டாட முடியாத மக்கள் இருப்பாங்க தவிப்பாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காகத்தான் இன்னைக்கு ஓடி வந்தோம் அதனால் நீங்கள் தயவு செய்து இந்த போராட்டத்தை கைவிடுங்க ஐயா பதினேழு பதினெட்டு பத்தொம்போது ஐயா சென்னை வருவாங்க இல்லைன்னா இருபதாம் தேதிக்குள்ளே நாங்கள் டெல்லிக்கு அஞ்சு தலைவர்களை கூட்டிட்டு போய் அமைச்சரை பார்த்து அமைச்சர் வாயிலே இந்த அறிவிப்பு வரும் முழுமையாக இந்த ஊர் முழுவதும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏக்கருக்கு வராது என்கின்ற உத்தரவாதத்தை அளித்திருக்கின்றோம் மக்களும் அன்போடு கலந்து கலைந்து சென்றிருக்கின்றார்கள் ஆனால் எங்களுக்கும் நிகழ்ச்சி அறப்போராட்டத்தில் ஒரு மக்கள் தங்களுடைய நியாயமான கோரிக்கையை முன்னிறுத்தி போராட்டம் செஞ்சிருக்கிறார் தமிழகத்தில் நாம் எல்லோரும் ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியது அதே நேரத்தில் மாநில அரசுக்கு நான் இரண்டு கோரிக்கையும் இந்த நேரத்தில் வைக்கிறேன் அண்ணன் மூர்த்தி அவங்க அமைச்சரெல்லாம் இருக்கிறாங்க அவங்களுக்கு என்னுடைய கோரிக்கை பொதுமக்களின் மீது போடப்பட்ட வழக்க உடனடியாக மாநில அரசனால வாபஸ் வாங்க முடியும் ஏன்னா அமைதியான முறையில் ஒரு பைசா பொது சொத்துக்கு சேதாரம் ஏற்படுத்தலை யாரையும் எந்த போலீஸ்காரன் விட்டு சண்டை கூட போடல அவங்க மதுரைக்குள்ள வரணும் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் முன்னாடி வரணும் நாங்க பேசிட்டு போயிடறோம் அப்படின்னு அற போராட்டம் தான் பொதுமக்களுக்கு அசௌரியம் ஏற்பட்டிருந்தாலும் கூட ஜனநாயகத்துல போராட்டம் நடத்துவதற்கும் அனுமதி இருக்கு ஆனால் மாநில அரசு உடனடியாக இவர்கள் மீது போட்டிருக்கக்கூடிய வழக்க அதை வாபஸ் பெறணும் கைவிட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை மாநில அரசு செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை அதே நேரத்தில் இந்த இருபது ஸ்கொயர் கிலோமீட்டர் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏக்கரில் ஒரு சொத்தை வாங்குவதற்கோ விற்பதற்கோ அந்த ஈசி இசி என்கொம்பரன் சர்டிஃபிகேட் அது இத்தனை நாளாக லாக்கில் இருந்துச்சு நேற்று மாநில அரசு அதை அன்லாக் பண்ணியிருப்பதாக நான் அறிகின்றேன் ஸோ நேற்றிலிருந்து இந்த என்கொம்பரன் சர்டிஃபிகேட் அதை எடுப்பதற்கு அந்த லாக்கை நேற்றுலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க அதனால் இந்த நேரத்தில் மாநில அரசுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் காரணம் அந்த ஈசி இப்போ மக்கள் வாங்குவதற்கும் விற்பதற்கான உரிமை இப்போ வந்துருச்சு மூன்றாவது எங்களுடைய கோரிக்கை இனி அடுத்த கட்டம் தமிழகத்தில் இது போன்ற ஒரு கனிம வளமெல்லாம் நம்ம டெண்டருக்கு வரும் பொழுது ஒரு மத்திய அரசு கேட்கும் பொழுது சரியான முறையில் நம்ம பதில் கடிதம் போட வேண்டும் ஏன்னா இவ்வளவு பெரிய குழப்பம் திரும்ப ஏற்படக்கூடாது என்பதும் எங்களுடைய கோரிக்கை அப்போ வரும் பொழுதே ஒரு கிராம சபை போட்டு கிராம சபையில் மக்களுடைய கருத்தை கேட்டு அதை சரியான முறையில் ஆராய்ந்து அது அப்பொழுதே மாநில அரசு எதிர்ப்பு தெரிவித்தா மத்திய அரசு அதை டெண்டர் கொண்டு போகிறது கிடையாது அதையும் மாநில அரசு வருகின்ற காலத்தில் பிரச்சனைக்குரிய இடத்துல உண்மையால கிராமம் இருக்கு நீர்ப்பாசன பகுதி இந்த பல்லுயிர் தளத்தை தாண்டி இதெல்லாம் விவசாய பகுதி மக்கள் ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய பகுதி சமணர் படுகை இருக்கக்கூடிய பகுதி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முக்கியமான தொல்லியல் எல்லாம் இருக்கக்கூடிய பகுதி அதை மாநில அரசு அடுத்து வரக்கூடிய டெண்டர்ல இதற்கு ஒரு சிறப்பு கவனம் கொடுத்து சரியான முறையில் கடிதப் பரிமாற்றம் நடத்த வேண்டும் என்றும் மாநில அரசு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன் ஆனால் வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கு நன்றி தெரிவித்து குறிப்பாக என்னோடு இருக்கக்கூடிய அம்பலக்கார் ஐயா இருக்கிறாங்க சமுதாய தலைவர்கள் இருக்கிறாங்க அண்ணன் கேசி சி திருமாரண்ணன் இருக்கிறாங்க எங்களுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் இருக்கிறாங்க மூத்த தலைவர்கள் எல்லோரும் இருக்கிறாங்க கிராம மக்கள் இருக்கிறாங்க எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக்கிறேன் சார் அவங்க அவ்வளவு தூரம் தொடர்ச்சியா போராடினதுக்கு அப்புறம் தான் ரீகிளாசிஃபை மறுவரை பண்றோம் அப்படின்ற ஒரு தகவலையே அனௌன்ஸ் பண்றாங்க அதுதான் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இல்ல அந்த குறிப்பிட்ட குறிப்பிட்ட பல்லுயிர் பாரம்பரிய சூழலில் தவிர தளத்தை தவிர்த்துட்டு மற்ற இடங்கள்ல திட்டத்தை கொண்டு வரதுக்கான சாத்தியங்களை ஆய்வு செய்யுங்க ஆய்வு செய்ய சொல்றாங்கன்னா மாநில அரசு கடைசியாக எழுதின கடிதங்கண்ணா அதாவது மாநில அரசு கடைசியாக எழுதின கடிதம் எப்பன்னா எட்டு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடிதத்தில் மாநில அரசு என்ன பதில் சொல்கிறாங்கன்னா இந்த நானூற்றி எழுபத்தி ஏழு ஏக்கர் மட்டும் பல்லுயிர்தலம் மிச்சதெல்லாம் பல்லுயிர் கிடையாதுன்னு மாநில அரசு இந்த டங்ஸ்டன் மைனிங்க்கு அப்செக்ஷன் பண்ணல அதான் கன்ஃபியூஷனுக்கு காரணம் இன்னைக்கும் மத்திய அரசை பொறுத்தவரை மாநில அரசுனுடைய கடிதத்தை வச்சு தான் அவங்க பதில் சொல்ல முடியும் ஏன்னா மாநில அரசு அதன் பிறகு சட்டப்பேரவையில் தீர்மானம் போட்டிருக்காங்க முதலமைச்சர் ஐயா பேசியிருக்கிறாங்க லோக்கல் எம்எல்ஏ அமைச்சரெல்லாம் பேசியிருக்கிறாங்க ஸோ மாநில அரசனுடைய கடைசி கடிதம் பிப்ரவரி மாதத்தில் எழுதுனதில் பல்லுயிர் தளத்தை தவிர்த்துன்னு தான் இருக்கு அதனால் இன்னைக்கு நாம் அடுத்த கட்டமாக போகிறோம் இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கரும் வேண்டாம் அப்படிங்கிற அதாவது இருபது ஸ்கொயர் கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள ஏன்னா இடத்துல விவசாய நிலம் இருக்கு முல்லை பெரியார் பாசனம் இருக்கு பல்லுயிர் தளத்தை தவறு தாண்டி இன்னைக்கு மக்கள் இன்னொரு கோரிக்கை வைக்கிறாங்க எப்படி டெல்டா பகுதியில் இது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சிருக்கிறீங்களோ அதுபோல இந்த பகுதியும் அறிவிக்க வேண்டும் என்பது உள்ளூர் மக்களுடைய நியாயமான கோரிக்கை இதை அறிவிப்பதற்கான முழு பொறுப்பும் அதிகாரமும் மாநில அரசுக்கு இருக்குது அதனால் மக்களுடைய கோரிக்கையை நாங்களும் இந்த நேரத்தில் ஆமோதிக்கின்றோம் குறிப்பாக தமிழகத்தில் எங்கே எல்லாம் நீர் பிரிப்பு பகுதி இருக்குது பாசன வசதி இருக்குது அங்கே எல்லாம் எந்த விதமான ஒரு இண்டஸ்ட்ரியை கொண்டு வரக்கூடாது அதனால தான் இன்னைக்கு தெளிவாக திட்டவட்டமாக பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு நாங்கள் சொல்லி இருக்கின்றோம் அமைச்சர் இங்கே வரும் பொழுது பொங்கல் முடித்து தமிழகத்திற்கு வர்றாங்க அன்றைக்கி அமைச்சரே சொல்லுவாங்க ஏன்னா இது பல்லுயிர் தலத்தை தாண்டி நீங்கள் பார்க்கணும் பல்லுயிர் தலம்ங்கிறது ஒரு முக்கியம் ரெண்டாயிரம் ஆண்டு பழம் அதை தாண்டி நீர்ப்பாசன பகுதி மக்களுக்கு ஆண்டாண்டு காலமாக இங்கே வசிக்கின்றார்கள் இது ஒரு பொட்டல் காடு கிடையாது இது ஒரு சாதாரண நீர் பாசன வசதி இல்லாமல் ஒரு கருங்காடு மாதிரி கிடையாதுங்கண்ணா அதனால் நியாயமான கோரிக்கையை நாங்கள் கூட நிற்கிறோம் அவர்கள் என்ன கேட்டிருக்காங்களோ நாங்கள் செய்து கொடுக்குறோம் அது பதினேழு பதினெட்டு பத்தொம்பது அமைச்சர் வரும் பொழுது அமைச்சர் ஒரு வேலை வரலைன்னா இருபதாம் தேதிக்குள்ளே எங்களோட டெல்லிக்கு வருவாங்க அமைச்சர் மூலமாகவே அதற்கு தீர்வு கிடைக்கும் பட் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு தெரியும்ல சார் இது இது வந்து ஜியாலஜிக்கல் சர்வேலையே இந்த இடம் பயோடைவர்சிட்டி சைட் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தானே டெண்டரை வந்து ஜியாலஜிக்கல் சர்வேயை பொறுத்த வரைக்கும் ஜியாலஜிக்கல் சர்வேயை பொறுத்த வரைக்கும் நல்லா பாருங்கண்ணா நான் உங்களுக்கு ஆங்கிலத்தில் படிக்கிறேன் ஜியாலஜிக்கல் மெமரண்டம் சப்மிட் பண்ணது மாநில அரசு பதினாலு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா ஜியாலஜிக்கல் மெமரண்ட சப்மிட் பண்ணுறாங்க பதினான்கு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த மெமரண்டம் எதை கவர் பண்ணுறாங்கன்னா மேலூர் முத்துவேல்பட்டு ஏரியாவை கவர் பண்ணி இந்த முழு ஏரியாவில் டங்ஸ்டன் இருக்கு சில இடத்துல இருக்கலாம் சில இடத்துல இல்லாமல் இருக்கலாம் இதான் பிளாக் அப்படி அந்த ஜியாலஜிக்கல் மெமரண்டம் அந்த ரிப்போர்ட்டை கையில் வச்சுக்கிட்டு தான் மாநில அரசு பதில் சொல்றாங்க

நான் அரசியல் பேச விரும்பலாம் நம்ம ஊர் கோயில் இருக்கிறோம் எல்லா ஐயா இருக்கிறாங்க எல்லா கட்சி நண்பர்களும் ஒட்டுமொத்தமா இருக்கிறாங்க இது மாநில அரசு மத்திய அரசு என்கின்ற வார்த்தையை பேசுகிறேன் நமக்கு தீர்வு வேண்டும் தீர்வை நோக்கி நாம் பயணம் செய்தோம் வந்ததுக்கு நன்றி கண்ணுங்க